அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி புகழ்பெற்ற நூல்களும் ஆசிரியர்களும். டிஎன்பிஎஸ்சியில் தனிப்பட்ட முறையில் தலைப்பு இருக்குது. இது டிஎன்பிஎஸ்சி மட்டும் கிடையாது, எல்லா போட்டித் தேர்வுக்கும் பயனுள்ள தகவல். U G C T N SET, NET, P G T R B, T N P S C, police exam, S I exam, இந்த மாதிரி எல்லா தமிழ் பொதுவாக இருக்கக்கூடிய தகுதி தேர்வுகளுக்கும் பொது பாடத்தில் இருக்கக்கூடிய பொது தமிழுக்கும் இது பொருந்தும். ரொம்ப முக்கியமான பகுதி. காணொலியை கடைசி வரை பாருங்கள். இந்த பகுதியிலிருந்து கண்டிப்பாக ஒரு ஐந்து வினாவாத உங்களுடைய தேர்வுக்கு இடம்பெற்று இருக்கும். ஏற்கனவே நீங்கள் பார்த்ததாக இருக்கலாம், படித்ததாக இருக்கலாம், அல்லது இப்போ நீங்கள் புதுசாக கேட்குறதா இருக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு திருப்புதலாக இருக்கும். புதுசாக பார்க்காதவங்களுக்கு புதுசாக இருக்கும். காணொலியை கடைசி வரை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேர்வுக்கு வரக்கூடிய பகுதி இந்த காணொலியில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கலாம். நன்றி. ஐம்பெருங்காப்பியங்கள்: சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், மணிமேகலை சீத்தலை சாத்தனார். இது வந்து ஒரு பௌத்த காப்பியம். சிலப்பதிகாரம் சமண காப்பியம். சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர், வளையாபதி ஆசிரியர்னு தெரியல. இது வந்து சமண சமய நூல். குண்டலகேசி நாதகுத்தனார் பௌத்த சமய நூல். ஐஞ்சிருங்காப்பியங்கள் யசோதர காவியம், உயிர்கொலை தீது என வலியுறுத்த வெண்ணாவல்ரே வெண்ணாவலுடையார் எழுந்த நூல். உதயண குமார காவியம் ஆசிரியர் பெயர் தெரியல. நாககுமார காவியம் யாருன்னு தெரியல. சூளாமணி கவிதை நயத்தில் சிந்தாமணி தோலாமொழி தேவர் போன்றது அப்படின்னு இந்த நூலை தான் சொல்கிறாரு. நீலகேசி வாமன முனிவர் சமண சமய நூல். சீவக சிந்தாமணி நெறிவிருத்தம் பாடியது திருத்தக்க தேவர். பெருங்கதை கொங்குவேளிர். கம்பராமாயணம் ஏழு எழுபது, சிலை எழுபது, திருக்கை விளக்கம், சரஸ்வதி அந்தாதி, சடகோபுர அந்தாதி, இலக்குமி அந்தாதி, மும்மணி கோவை எல்லாமே கம்பர் தான். பெரிய புராணம் சேக்கிழார் பெருமான். முத்தொள்ளாயிரம் யாருன்னு தெரியல. நந்திகலமம் தெரியலை. பாரத வெண்பா பெருந்தேவனார். மேருமந்திர புராணம் வாமன முனிவர் அவர்கள். வெள்ளி பாரதம் வில்லிபுத்தூர் ஆழ்வார் வில்லிபுத்தூர் ஆழ்வார். இறைய இறையனார் களவியல் உரை நக்கீரர். புறப்புற வெண்பாமாலை ஐயனார் இதனார். கந்தபுராணம் கச்சியப்ப சிவாச்சாரியார். வீரசோழியம் புத்தமித்திரர். சேந்தன் திவாகரம் திவாகர நிகண்டு திவாகர முனிவர். பிங்கள நிகண்டு பிங்கள முனிவர். உரிச்சொல் நிகண்டு காங்கையர் அவர்கள். நாலாயிர திவ்ய பிரபந்தம் சூடாமணி நிகண்டு மண்டல புரூடர் அவர்கள். நேமிநாத மச்சநிதி மாலை பன்னிரு பாட்டியல், இதுதான் வெண்பா பட்டியல் என்று அழைக்கிறாங்க, குணவீர பண்டிதர் எழுதியது. தண்டியலங்காரம் தண்டி, யாப்பருங்கலம் யாப்பருங்கல விருத்தி, யாப்பருங்கல காரிகை அமிர்தசாகரர். நன்னூல் பவநிதி முனிவர்.
நம்பியகப்பொருள் நற்கவிராச நம்பி, திருத்தொண்டர் திருவந்தாதி நம்பியாண்டார் நம்பி அவர்கள். சந்திரவாணன் கோவை செய்யூர் முருகன் பிள்ளைத்தமிழ் அந்தக கவி வீரராகவர், திருவந்தியார் திருக்களிற்றுப்பாடியார் உய்யவந்த தேவர், சிவஞானபோதம் மெய்கண்டார், தில்லைக்கலம்பகம் இரட்டையர்கள் இளஞ்சூரியன் முதுசூரியன், வினா வெண்பா போற்றி பஃறொடை குடிக்கவி, நெஞ்சு விடுதூது இதெல்லாமே உமாபதி சிவாச்சாரியார். ஹரிச்சந்திர புராணம் வீர கவிராயர், மச்சபுராணம் வடமலையப்பர், ரட்சண்ய யாத்திரிகம், ரட்சணிய சமய நிர்ணயம், ரட்சணிய மனோகரம், ரட்சணிய குரம் ஹெச் ஏ கிருஷ்ணபிள்ளை, திருமாலை திருப்புள்ளி எழுச்சி தொண்டரடிப்பொடி தொண்டரடிப்பொடி ஆழ்வார், திருவண்ணாமலை திருவெண்காடு புராணம் சைவ எல்லப்ப நாவலர், தொன்னூல் விளக்கம் ஞான ஞானோபதேசம் பரமார்த்த குருகதை சதுரகராதி, திருக்காவலூர் கலம்பகம் தேம்பாவணி இதெல்லாமே வீரமாமுனிவர். சீறாப்புராணம் முதுமொழி மாலை சீதகாதி நொண்டி நாடகம் இதெல்லாமே உமறுப்புலவர் அவர்கள். நந்தனார் சரித்திரம் கோபாலகிருஷ்ண பாரதியார், டம்பாச்சார விலாசம் காசி விஸ்வநாதர், சைவம் பன்னிரு திருமுறைகள் சைவம் பன்னிரு திருமுறைகளால் ஆனது. அகத்தியம் அகத்தியர், தொல்காப்பியம் தொல்காப்பியர், குறிஞ்சித்திணை பாடுவதில் குறிஞ்சி கபிலர், முல்லை பேயனார், மருதம் போரமாகி நெய்தல் அம்மூவனார், பாலை ஓதலாந்தை ஐங்குறுநூற்று முழுவதும். கலித்தொகை குறிஞ்சிக்களி இருபத்தொம்போது பாட்டு கபிலருடைய ப பாட்டு, முல்லை சோழ நல்லுருத்தினார் பதினேழு பாட்டு, மருதன் களி மருதநல்ல நாகனார் முப்பத்தஞ்சு பாட்டு, நெய்தல் நல்லந்துவனார் முப்பத்தி மூணு பாட்டு, பாலை பாலைப்பாடி பெருங்கடுங்கோன் முப்பத்தஞ்சு பாட்டு, ஆத்திச்சூடி ஞானக்குரம் நூற்றி ஒன்பது பாக்கள், கொன்றைவேந்தன் நாற்பத்தி ஒம் ஓரு பாக்கள், மூதுரை வாக்குண்டாம் முப்பத்தி ஒன்று இதெல்லாமே ஔவையாருடைய பாட்டு. வெற்றி வேட்கை நைடதம் அதிவீரராம பாண்டியர், அறநெறிச்சாரம் முனைப்பாடியார், நன்னெறி சிவப்பிரகாசர் பாடியது, பிரபுலங்கிலை உலக நீதி உலகநாதர் அவர்கள், நளவெண்பா நளோபாக்கியானம் இதெல்லாமே புகழேந்தி புலவர். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பாடியவர்கள். திருவருட்பா, ஜீவகாருண்ய ஒழுக்கம், அணுமுறை கண்டவாசகம், ஒளிவிடு ஒடுக்கம், தொண்டமண்டல சதகம், சின்மய தீபிகை எல்லாமே வள்ளலார் ராமலிங்க அடிகள் அவர்கள். மாறன் அகப்பொருள் மாறன் அலங்காரம், திருக்குருகை பெருமாள், வேதாரண்ய புராணம், திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, சிதம்பர பாட்டியல், திருவிளையாடல் புராணம், மதுரை பதிற்று பத்தந்தாதி இதெல்லாமே பரஞ்சோதி முனிவர் அவர்கள். இலக்கண விளக்க பாட்டியல் வைத்தியநாத தேசிகர். மீனாட்சி பிள்ளைத்தமிழ் மீனாட்சி அம்மை குரம், இரட்டைமணி மாலை, முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், காசி கலம்பகம், சசக சகலகலாவல்லி மாலை, கந்தர்கலி வெண்பா, மதுரை கலம்பகம், நீதிநெறி விளக்கம், திருவாரூர் நான்மணி மாலை, சிதம்பரம் மும்மணி கோவை, சிதம்பர செய்யுட்கோவை எல்லாமே குருமர குருபரர் அவர்கள். கந்தபுராணம் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் பகழிக்கூத்தர். சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. இரண்டாம் குலோத்துங்க பிள்ளைத்தமிழ் தக்கையாக பரணி மூவருலா எல்லாமே ஒட்டக்கூத்தர் அவர்கள். கலிங்கத்து பரணி இசைப்பாயிரம் உலா மடல் இதெல்லாமே செங்கு ஜெயங்கொண்டார். திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம் காரைக்கால் அம்மையார் அவர்கள். திருக்குற்றாலநாதர் உலா திருக்குற்றால குறவஞ்சி குற்றால குறவஞ்சி எல்லாமே திரிகூட ராசப்ப கவிராயர் அவர்கள். அழகர் கிள்ளை விடுதூது தன்றல் விடுதூது இதெல்லாமே பள்ளப்பட்டடை சொக்கநாத புலவர் அவர்கள். திருவங்கை கலம்பகம் திருவங்கை உலா சிவபிரகாசர். திருவரங்க கலம்பகம் திருவேங்கடந்தாதி அஷ்டபிரபந்தம் எல்லாமே பிள்ளை பெருமாள் ஐயங்கார். நாரை விடுதூது சக்திமுத்த புலவர். காந்தியம்மை பிள்ளை தமிழ் காந்தியம்மை அந்தாதி எல்லாமே அழகிய சொக்கநாதர் அவர்கள். சுகுணசுந்தரி முன்சிப் வேதநாயகம் பிள்ளை. முதாம்பிகை பிள்ளை தமிழ் இலக்கண விளக்க சூறாவளி எல்லாமே சிவஞான முனிவர். கலைசை கோவை கலைசை சிதம்பர சிதம்பரேஸ்வரர் பரணி கலைசை சிலேடி வெண்பா திருவாரூடு திருவாவடுதுறை கோவை சிவஞான முனிவர் துதி எல்லாமே தொட்டிக்கலை சுப்பிரமணிய முனிவர் அவர்கள். குசேல பாக்கியானம் வல்லூர் தேச தேவராச பிள்ளை. திருக்கோவையார் மாணிக்கவாசகர். தஞ்சைவாணன் கோவை பொய்யாமொழி புலவர். முக்கூடற் பள்ளு எண்ணாயின புலவராக இருக்கலாம். சேதுபுராணம் நிரம்ப அழகிய தேசர் தேசிகர். ராம நாடக கீர்த்தனை அருணாச்சல கவிராயர். மனோன்மணியம் பி சுந்தரம் பிள்ளை. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் கால்டுவெல். பெண்மதி மாலை சர்வசமய கீர்த்தனைகள் பிரதாப முதலியார் சரித்திரம் நீதி நூல் திரட்டு சுகுணசுந்தரி சரித்திரம் ஆயிரம் வேதநாயக பிள்ளை. கமலாம்பாள் சரித்திரம் ராஜம் ஐயர் அவர்கள். ரூபாவதி கலாவதி மானவியம் மானவிஜயம் நாடகவியல் இதெல்லாமே பிரதிமார் கலைஞர் அவர்கள். வள்ளி திருமணம் கோவலன் சரித்திரம் சதி சுலோச்சனா லவகுஷா பக்த பிரகலாதா நல்லத்தங்கான் வீர அபிமன்யு பவளக்கொடி சங்கரதாஸ் சுவாமிகள் மனோகரா யயாதி சிறுதொண்டர் கர்ணர் சபாபதி பொன்விலங்கு எல்லாமே பம்மல் சம்மத முதலியார் அவர்கள். இரட்டை மனிதர்கள் இரட்டை மனிதன் புனர்ஜென்மம் கனகாம்பரம் விடியுமா எல்லாமே கூப்பா ராசகோபாலன். கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் காஞ்சனை பொன்னகரம் அகலியை சாப விமோச்சனம் எல்லாமே புதுமை பித்தன். மீனாட்சி சுந்தரம் பிள்ளையோட சரித்திரம் புதியதும் பதைய பழையதும் கண்டதும் கேட்டதும் நினைவு மஞ்சரி என் சரித்திரம் இதெல்லாமே உவேசா அவர்கள். கருணாமிர்த சாகரம் தஞ்சை அபிராகம் ஆபிரகாம் பண்டிதர் அவர்கள். வெதலகம் குறவஞ்சி வேதநாயக சாஸ்திரி.
நாகநாட்டரசி கோகிலாம்பாள் கடிதங்கள் மறைமலை அடிகள் அவர்கள். மோகமுள், அன்பே ஆரமுதே, அம்மா வந்தாச்சி, மரப்பசு, நளபாகம் இதெல்லாமே தி ஜானகிராமன். ராவண காவியம் தீரன் சின்னமலை, சுரமஞ்சரி, நெருஞ்சி பழம் புலவர் குழந்தை அவர்கள். ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், சில நேரங்களில் சில மனிதர்கள், ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம், புதிய வார்ப்புகள், ஒருபிடி சோறு, பாரிசுக்கு போ, குருபீடம், சினிமாவுக்கு போன சித்தாளு, யுகசாந்தி, புது செருப்பு கடிக்கும், அக்னி பிரவேசம், உன்னைப்போல் ஒருவன் இதெல்லாமே ஜெயகாந்தன். பொய்த்தீவு, ஒரு நாள் வாழ்ந்தார் வாழ்ந்தவர் கெட்டார் கெட்டால் காணா சுப்பிரமணியம், சிவகாமியின் சபதம், பொன்னியின் செல்வன், அலையோசை, கல்கி கள்வனின் காதலி, தியாகபூமி, மகுடபூமி மகுடபதி, அமரதாரா, திருடன் மகன் திருடன் எல்லாமே கல்கி. அகல் விளக்கு, பெற்ற மனம், கல்லோ காவியமோ, கரித்தொண்டு, நெஞ்சில் ஒரு முள், தம்பிக்கு, தமிழிலக்கிய வரலாறு, கயமை, பாவை, வாடாமலர், செந்தாமரை, மண்குடிசை, குறட்டை ஒலி இதெல்லாமே மு வரதராசனார் அவர்கள். புத்திர அபிதா லாசு ராமாமிர்தம், குறிஞ்சிமலர் சமுதாயவதி, துளசி மாடம், பொன்விலங்கு, பாண்டியமாதேவி, மணிபல்லவம், வலம்புரி சங்கு எல்லாமே நா பார்த்தசாரதி. அண்ணாமலை வீரையந்தாதி, சங்கரன் கோவில் திரிபந்தாதி, கருவை மும்மணி கோவை அண்ணாமலை ரெட்டியார் அவர்கள். பாவை விளக்கு, சித்திரப்பாவை, எங்கே போகிறோம், வேங்கையின் மைந்தன், வெற்றி திருமகள், புதுவெள்ளம், பொன்மலர், பெண் இதெல்லாமே அகிலனுடையது. நெஞ்சின் அலைகள், மிஸ்டர் வேதாந்தம், கரிசல், புதிய தரிசனங்கள், பொன்னீலன் பொன்னீலனுடையது. கிருஷ்ணபருந்து ஆ மாதவன், பத்மாவதி சரித்திரம், உதய மார்த்தாண்டம் இதெல்லாமே மாதவையர் அவர்கள். உதயசந்திரன், நந்திபுரத்து நாயகி, காஞ்சி சுந்தரி இதெல்லாமே விக்கிரமன். தவப்பயன், புது உலகம், அன்பளிப்பு, சிரிக்கவில்லை, காலகண்டி கு அழகிரிசாமி. ஒரு புளியமரத்தின் கதை, ஜே ஜே சில குறிப்புகள், குழந்தைகள் பெண்கள் ஆண்கள் சுந்தர ராமசாமி பசுவையா என்ற பெயரில் எழுதக்கூடியவர். குறிஞ்சித்தேன், வேருக்கு நீர், கரிப்பு மணிகள் ராஜம் கிருஷ்ணன் அவர்கள். தலைமுறைகள் பள்ளிகொண்டான் பள்ளிகொண்டபுரம் நீலபத்மநாபன். குருதிப்புனல், சுதந்திர பூமி தந்திர பூமி, வேதபுரத்து வியாபாரிகள் இந்திரா பார்த்தசாரதி. புயலில் ஒரு தோணி, கடலுக்கு அப்பால் ப சிங்காரம். நாளை மற்றொரு நாளே, குரத்தி முடுக்கு ஜி நாகராஜன். நாய்கள் நகுலனுடைய நகுலனுடைய நகுலன் அவர்கள். தேசபக்தன் கந்தன், முருகன் ஒரு உழவன் வேங்கடரமணி. பதினெட்டாவது அட்சக்கோடு, இருட்டிலிருந்து வெளிச்சம், கரைந்த நிழல்கள், நண்பனின் தந்தை அசோகமித்திரன். சாயாவனம், தொலைந்து போனவர்கள் சா Kandasamy. Zero degree zero degree Charu Nivedita. Rangoon Radha Parvathi B A. நிலையும் நினைப்பும் ஏ தாழ்ந்த தமிழகமே. ஓர் இரவு ஆரிய மாயை, வேலைக்காரி, தசாவதாரம், நீதிதேவன் மயக்கம், செவ்வாழை எல்லாமே அறிஞர் அண்ணா அவர்கள். குறளோவியம் பராசக்தி, தொல்காப்பிய பூங்கா, பொன்னர் சங்கர், தென்பாண்டி சிங்கம், ரத்தம் ஒரே நிறம், வெள்ளிக்கிழமை, சங்கத்தமிழ், ரோமாபுரி பாண்டியன், பூம்புகார் மந்திரிகுமாரி எல்லாமே கலைஞர் கருணாநிதி. அர்த்தமுள்ள இந்துமதம், கள்ளக்குடி மகாகாவியம், ராஜதண்டனை, ஆயிரம் தீவு, அங்கையர்கண்ணி, வேலங்குடி திருவிழா, ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனி, இயேசு காவியம், சேரமான் காதலி, வனவாசம் வனவாசம் கண்ணதாசன் அவர்கள். முள்ளும் மலரும் உமாச்சந்திரன், உயிரோவியம் நாரண துரைக்கண்ணன், கல்லுக்குள் ஈரம் ராசு நல்லபெருமாள், வாஷிங்டனில் திருமணம் சாவி, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், கரையெல்லாம் செண்பகப்பூ யவனிகா, ரத்தம் ஒரே நிறம் சுஜாதா, மெர்க்குரி பூக்கள், எறும்பு குதிரை உடையார் பாலகுமாரன், மானுடம் வெல்லும் மகாநதி சந்தியா பிரபஞ்சனுடையது, நந்திவர்மன் காதலி மதுரையாள் மங்கை ஆலவாய் அழகன் ஜெகத்சிற்பியன் வீரபாண்டியன் மனைவி அரு ராமநாதன், இன்னொரு தேசிய கீதம் கவிராசன் கதை, கள்ளிக்காட்டு இதிகாசம், தண்ணீர் தேசம், கருவாச்சி காவியம், வில்லோடு வா நிலவே, வைகறை மேகங்கள், திருத்தி எழுதிய தீர்ப்புகள் கவிஞர் வைரமுத்து, பால்வீதி ஆலாபனை, சுற்றுவிரல், நேயர் விருப்பம், பித்தன் இதெல்லாமே அப்துல் ரஹ்மான் அவர்கள். கண்ணீர் பூக்கள், சோழனுலா, ஊர்வலம் மு மேத்தா, கருப்பு மலர்கள், சகராவை தாண்டாவை ஒட்டகங்கள், கல்லறை தொட்டில் நா காமராசன், கனவுகள் கற்பனைகள் கற்பனைகள் காகிதங்கள் மீரா மீ ராஜேந்திரன், ஞானரதம், சந்திரிகையின் கதை தராசு, கண்ணன் பாட்டு குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் பாரதியார், கண்ணகி புரட்சி காப்பியம் பிசிராந்தியார், நாடகம், தமிழ் இலக்கிய தமிழ் இயக்கம், குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, அழகின் சிரிப்பு, எதிர்பாராத முத்தம், கதர் ராட்டினை பாட்டு, சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், பாண்டியன் பரிசு, முதியோர் காதல், குறிஞ்சி திரட்டு, படித்த பெண்கள், இசையமுது, மணிமேகலை வெண்பா, இளைஞர் இலக்கியம் பாரதிதாசன், தேன்மழை, துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும், உதட்டில் உதடு, சாவின் முத்தம் இதெல்லாமே சுரதா, ஊரும் பேரும் ராபி சேதுப்பிள்ளை, தேவியின் கீர்த்தனைகள், மலரும் மாலையும், மருமக்கள் விழி மான்மியம், ஆசிய ஜோதி, குழந்தை செல்வம், உமர்கய்யாம் பாடல்கள் கவிமணியோடைய நூல்களெல்லாம். கோவேறு கழுதைகள் இமயம், மலைக்கள்ளன், தமிழின்பம், சங்குலி, அவனும் அவளும், என் கதை, கவிதாஞ்சலி, காந்தி அஞ்சலி, தமிழ் வேந்தன், அன்பு செய்த அற்புதம் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்க பிள்ளை, முருகன் அல்லது அழகு, பெண்ணின் பெருமை, சீர்திருத்தம், கிறித்துவின் அருள்வேட்டல், மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும் திருவிக்காவுடையது. யவனராணி கடற்புறா, மலைகா மலைவாசல், ராசநிலம், ஜலதீபம், ராஜபேரிகை எல்லாமே சாண்டில்யனுடையது. காந்தர் காந்தார் சாலை, கொல்லிமலை செல்வி பூவண்ணன், மதங்க சூளாமணி யாழ்நூல் இதெல்லாம் விபுலானந்த அடிகளார், விபுலானந்த சுவாமி விபுலானந்தர், வியாசர் விருந்து, சக்கரவர்த்தி திருமகள், சபேசன் ராஜாஜியோடையது. திருவந்தாதி நம்பியாண்டார் நம்பியுடையது. எழிலோவியம் குழந்தை இலக்கியம், தமிழச்சி தொடுவானம் இதெல்லாமே வாணிதாசன். மலரும் உள்ளம், சிரிக்கும் பூக்கள், நேருவும் குழந்தைகளும் அல வள்ளியப்பாவுடையது. கரமுண்டார் வீடு தஞ்சை பிரகாசர், காடு பின்தொடரும் நிழலின் குரல் கன்னியாகுமரி, ஏழாவது உலகம், மண் விஷ்ணுபுரம், கொற்றவை இதெல்லாமே ஜெயமோகனுடையது. நெடுங்குருதி, உபமண்டம் உபபாண்டம் எஸ் ராமகிருஷ்ணன். புதிய விடியல்கள் இது எங்கள் கிழக்கு இதெல்லாம் தாராபாரதியோடையது. பூத்தது மானுடம், புரட்சி முழக்கம், உரைவீச்சு இதெல்லாமே சாலை இளந்திரையன். வாழும் உள்ளவோன் பாரதியின் அறிவியல் பார்வை இதெல்லாமே வாசை குழந்தைசாமி. இது வரைக்கும் நம்ம சிறப்பு பெற்ற நூல்கள் ஆசிரியர்கள் பற்றி பார்த்தோம். கண்டிப்பாக இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். திரும்ப திரும்ப அதை நினைவுபடுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா மட்டும்தான் கேட்கக்கூடிய வினாக்களுக்கு சரியாக நம்மளால் பதில் சொல்ல முடியும். அதனால் காணொளிகளை தொடர்ச்சியாக பாருங்கள். நண்பர்களுக்கும் இதை பற்றி பகிர்ந்து கொடுங்க. இந்த சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் போடக்கூடிய காணொளிகள் அடுத்தடுத்ததாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம். அடுத்தது ஒரு காணொளிகளை உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி. ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.